Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை புதனில் ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். இதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய், சந்தோஷமாக தூங்குவாய், உறுதியான மனதோடு தூங்குவாய். நீ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதைவிட மகிழ்ச்சியாக இனி வரும் காலங்களில் வாழப்போகிறாய். நாளை புதனிலேயே அதற்கான அறிகுறிகள் தெரிந்துவிடும். பிரச்சனைகளை சரி செய்வது தானே இந்த சாயினுடைய வேலை. அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கச் செய்யப் போகிறேன். அமைதியாக இரு. உன் சாயி உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைப்பேன் தங்கமே. இந்த உலகம் என்ன பேசும், உறவுகள் என்ன பேசும், எதிரிகள் என்ன பேசுவார்கள், உன் சுற்றத்தார் என்ன பேசுவார்கள், இது மாதிரி எல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவைதானான்னு நல்லதான்னு மட்டும் யோசிச்சுக்கோ. உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கோ. நீ முக்கியமா, உன் எதிரி முக்கியமா, உன் சுற்றம் முக்கியமா, உன் நட்பு முக்கியமா என்று ஆராய்ஞ்சு பார். வெறுப்புகளும் வெறுப்புகளும் மாறி மாறி வரத்தான் செய்யும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. தயவு செய்து உன்னால் முடிந்த அளவு கதியற்று வாழ்கிற அப்பாவிகளுக்கு நிறைய நல்லது செய். அவங்க ஆசைகளை தீர்த்து வைக்க முயற்சி செய். நீ நல்லது செஞ்சால் உன் கஷ்டங்களுக்கு இந்த சாயி விடை சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன். நீ இப்படியே கவலைப்பட்டு கொண்டிருந்தால் எப்படி? எல்லோரும் இங்கே இருந்து போய்த்தான் ஆகணும். யாரும் நிரந்தரம் அல்ல. இல்லைன்னு சொல்லி யாரும் நிஜத்தை மறைக்க முடியாது. நடக்க வேண்டியது எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டுத்தான் இருக்கு. எதுக்காக நீ வீணாக கவலைப்படணும்? கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அடிக்கடி கவலைப்பட்டு கொண்டு இருந்தா சந்தோஷத்தை எப்படி அனுபவிப்பாய் சொல்லு பார்க்கலாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ அனைவரிடம் மனதிலும் இருக்கிறாய். என் பிள்ளையான நீ யாரையும் விரோதியா பார்க்கக்கூடாது. நட்போடு தான் பார்க்கணும், நட்போடு தான் பழகணும், உண்மையான அன்போடு பழகணும். வெறுப்பை விட்டுட்டு மகிழ்ச்சியைத்தான் நீ பரிந்துக்கிடணும், துக்கத்தை அல்ல. மற்றவர்கள் சந்திக்கிற கஷ்டங்களை எல்லாம் விளக்குவதற்கு முடிந்தவரை உதவி பண்ணு.
நீ ஆசைப்படுறதை எல்லாம் உன் சாயி நான் நடத்தி காட்டுவேன். சொல்வதை கேட்டுக்கோ. நீ மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன்னால் ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. முடிவு எடுக்க முடியலைன்னா முன்னேற்றமே ஏற்படாது. அதனால் இதை பற்றி எல்லாம் யார் என்ன பேசுவாங்கிறத மறந்துரு. உலகத்தில் பெரிய வியாதியே இதுதான்னு நான் நினைக்கிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கு. நீ உன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு எப்படி எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறாய், அதுபோல்தான் என் பிள்ளை நீ நல்லா இருக்கணும்னு நான் உனக்கானதை செய்து கொண்டிருக்கிறேன். நீ விரும்புகிறது உனக்கு கிடைக்கும். சுத்தமான மனசோடு நீ எந்த பொருள் வேணும்னு நினைக்கிறாயோ அந்த பொருள் உன் கைக்கு வரும். யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். என் மேலே நம்பிக்கை வச்சுக்கோ. அனைத்தையும் நடத்தி தருகிறேன். சிரமத்தை பார்த்து பயந்து ஓடாதே. என் மேல் பாரத்தை போடு. வரும் சிரமங்கள் எல்லாம் வந்த வேகத்தில் போகச் செய்து விடுவேன். வரும் சிரமங்கள் எல்லாம் அந்த வேகத்தில் போகச் செய்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. ஆனால் ஒன்று, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து முடிவெடு. கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் சரியாக முடிவெடுக்க வேண்டியது தான் உன் பொறுப்பு. நீ தான் எடுக்கணும். மனசுக்குள் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனசை நல்லதையும் உணர முடியும், கெட்டதையும் உணர முடியும். ஆனால் நல்லதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். ஆனால் அதை நீ எப்படி வெளிப்படுத்திக்கிறன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்கிற கடமை கடவுளை நெருங்கிறதுக்கான வழிதான். பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் நீ பெற்றுவிடலாம். நான் இருக்கிறேன் உனக்கு. புரிகிறதா நான் சொல்வது? நான் உனக்காகவே அனைத்தையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். கவலையே படாதே. உனக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுகிறேன். கவலைப்படாதே. உனக்குன்னு தலையில் என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னால் யோசிக்க மட்டும்தான் முடியும். என்னால் நடத்தி காண்பிக்கவே முடியும். கவலைப்படாதே. நாளை புதனில் நீ எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கப் போகிறது. நிம்மதியாக, நம்பிக்கையோடு, சத்தியமாக, கலங்காமல், கலக்கமில்லாமல் நீ மட்டும் தூங்கி எழு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு உனக்கு மனதிற்கு அமைதி இப்போது தேவை. மனச்சுமையை தூர எறிந்துவிடு.
என்னை பார், என்னிடத்தை நோக்கி வா. நிச்சயம் அனைத்துமாக நான் நடத்தி காண்பிக்கிறேன். நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக மாறிவிடலாம். உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும்போது முன்னேற்றம் என்பது மட்டும் மந்தமாக இருந்துவிடுமா என்ன? இல்லை. நாளைய விடியலின் போது எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் சாயி என்று நம்பிக்கையோடு தூங்கு. என்னிடம் சொல்லிவிட்டு தூங்கு. உனக்கான காலம் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தூர தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பிவிட்டேன் உன் சாயி. தைரியமாயிரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொண்டே இருக்கிறார்கள். அறிந்து கொள்ள நினைக்கிறார்கள், துடிக்கிறார்கள். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். நழுவ விட்டு விடாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிடு. உனக்கான உறவு காத்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பிக்கோ, தைரியமாக நினைச்சிக்கோ. உனக்கான வழியை நான் காண்பிப்பேன். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உனக்கு நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. கவலை மட்டும் படக்கூடாது. நிச்சயமாக நாளைய விடியலுக்காக காத்திரு. நல்லபடியாக தூங்கி எழு. உனக்கு நம்பிக்கை பிறக்கும். என்னிடத்தில் ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப்போவது உறுதியாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.